வணக்கம் மக்களே. கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவிஞர் கண்ணதாசன் குடிச்சிட்டாருன்னா அதை மட்டும் செய்யவே மாட்டாராம். இதுவரை வெளியே வராத ஒரு தகவலை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவிஞர் கண்ணதாசன் அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்களை அவரது மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனிடம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். கண்ணதாசன் சாருடைய ஒரு நாள் பொழுது எப்படி கழியும்னு சொல்லி சித்ரா லட்சுமணன் கேட்டிருக்காங்க. அதற்கு அண்ணாதுரை கண்ணதாசன் சொன்ன பதில் தான் இது. காலையில் 7 மணிக்கு இல்லை 7:30க்கு எழுந்துருவாங்க. வாசலில் இருக்கிற சேரில் உட்காந்து பேப்பர் படிப்பாங்க. டீ சாப்பிட்டுக்கிட்டே சிகரெட் பிடிப்பாங்க. அப்படியே 9 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. எங்கே போகிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. வேலையே இல்லைன்னா கவிதா ஹோட்டலு இல்லாட்டி கம்பெனிக்கு போயிடுவாங்க. முன்னாடி லைனாக காருகள்லாம் நின்றுருக்கும். அதில் கம்போஸ் இருந்துச்சுன்னா அந்த காரில் ஏறி போயிடுவாங்களாம். எந்த கம்போசிங் போகிறாருன்னு யாருக்குமே தெரியாதாம். எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு மத்தியானம் சாப்பிட வந்துடுவாங்க. வந்ததும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. கடைசியாக 73 74 வயசில் மத்தியானம் ஒரு பெக் குடிக்க ஆரம்பித்தாங்க. ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. குடிச்சிட்டு லைஃப்பில் எந்த நேரத்துலையும் வெளியில் போனதே கிடையாது. அது பகலாக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, குடித்தாங்கன்னா தூங்கிடுவாங்களாம். வெளியே போகவே மாட்டாங்களாம் எந்த ஒரு சூழ்நிலையுமே. மீட்டிங்க்கும் போக மாட்டாங்களாம். அப்படி தூங்கிட்டாங்கன்னா திருப்பி சாயங்காலம் எழுந்திரிச்சு கம்போசிங் போயிடுவாங்களாம். நைட்டு வரும்போது 11 மணி ஆகிடுமா. எல்லாரையும் எழுப்பி ஹோட்டலுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாங்க. இது அவரோட ரெகுலர் ரொட்டீன் லைஃப்னே சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. வெளியே போகிறதா இருந்தாலும் கூட 2 நாளைக்கு மேலே இருக்க மாட்டாங்களாம் எந்த இடத்துலையுமே. வீட்டுக்கு போகணும், பிள்ளைங்களை பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். மேக்ஸிமம் 2 அல்லது 3 நாளைக்கு மேலே வெளியூரில் இருந்ததே இல்லையாம் அவரோட லைஃப்பில். அவ்வளோ பாசமாக இருப்பாங்களாம் பிள்ளைங்க மேலே. மொத்தம் 14 பிள்ளைங்களாம். ஒன்றா தான் வளர்ந்தோம். அதில் எந்த வித்தியாசமும் பார்க்க மாட்டாங்க. அதில் நான் மட்டும் ரொம்ப சேட்டை பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்டேஜில் எனக்கு அட்வான்டேஜாகவே மாறிடுச்சு. அதனால் என்னை அடிக்கடி வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க. எங்கள் அப்பா 4500 படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காங்க. 6 படங்களை தயாரிச்சும் இருக்காங்க. இது இல்லாமல் 7 பத்திரிகையில் ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க. எங்கள் அப்பா எழுதின பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் வரக்கூடிய முத்தான முத்தளவோன்ற பிரபலமான பாட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டை எங்கள் அப்பா 10 நிமிஷத்துலேயே எழுதியிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. எங்கள் அப்பாவுக்கும் எம்எஸ்வி சாருக்கும் இருக்கிற நட்பை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அடிக்கடி எம்எஸ்வி சாரை பார்க்குறத வழக்கமாக வச்சுருப்பார் எங்கள் அப்பா.
முக்கியமாக எங்கள் அப்பா குடிச்சிட்டாங்கன்னா எந்த சூழ்நிலையும் வெளியில் போக மாட்டாங்க. அது பகலாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் தன்னோட தந்தை கவிஞர் கண்ணதாசனை பற்றி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.